விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஐந்தாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, கோள் என்ன, யார் நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மாலை ஆறு மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் ரேவதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதேசி திதி பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை, அதற்கப்புறமேல் திரியோதசி திதி அப்படிங்கிறது நமக்காக வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பனிரெண்டு முதல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை ஆறு மணி எட்டு நிமிடங்கள் வரை. அதற்கப்புறமேல் பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம். சிவபெருமானினுடைய நாமங்கள் ஓம் நமச்சிவாயாங்கிற பேரை நூத்தி எட்டு முறை, ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இந்த நாளை அடியெடுத்து வைப்பதும், சிவாலயங்கள்ல வழிபாடு செய்வதும், தாக சாந்திக்காக உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் மாலை நேரத்துக்கு அப்புறமேல் ரேவதி நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த தனி தவுளு தனி தவுளு, ஆமா சார், நமக்கு எப்பவுமே இந்த ஆள் அண்டுன பிசாசு, ஒரு குரூப்போடவே தான் இருப்போம், ஒரு செட்டாக தான் இருப்போம், யாரையும் விட்டெல்லாம் கொடுக்க மாட்டோம், நீ வா நீ வா நீ வா நீ வான்னு எல்லாத்தையும் சேர்த்துப்போம். ஆனால் இன்னைக்குன்னு பாருங்க, இந்த வரேன்னு சொல்லிட்டு வர மாட்டாங்க, தனி தவுளு தனி தவுளுன்னு தனியா விட்டுருவாங்க அப்படின்னு. இந்த பிரிவோம் சந்திப்போம் சந்திப்போம் பிரிவோம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உறவுகளுக்கு இடையே நிறைய இருக்கும். ஆஹ் பக்கத்துல தானே போயிட்டு வந்துடுறேன், போனோன்னா வந்துடுறேன்னு உங்ககிட்டே யாராவது சொல்லிட்டு போவாங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க தானே மேஷராசி நேர்களே சொல்லிட்டு போவீங்க. இன்னைக்கு பாருங்க, அடுத்தவங்க உங்ககிட்ட சொல்லிட்டு போவாங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பலிக்கு பலி புலிக்கு புலி வேண்டாம். இந்த பழி வாங்கிடுறேன், திட்டிடுறேன், சண்டை போட்டுடுறேன், பேச்சுவார்த்தைன்னு ஒரு விஷயம் இருக்கு. பேச்சுவார்த்தை மூலமாகவே நிறைய பிரச்சனைகளை தீர்வு கண்டால் உட்காந்து பேசி சால்வ் பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது வந்துடும். கோபப்பட வேண்டாம், ஆத்திரப்பட வேண்டாம், அல்லல் பட வேண்டாம், ஆவேசப்பட வேண்டாம். நின்று நிதானமா உட்கார்ந்து பொறுமையா முடிவெடுத்தீங்கன்னா காரியங்கள் ஜெயமாகும். கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை கையில எடுக்கணும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கணும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, back to back appointments, meeting, conferences, jam pack ஆன டே, டைட் ஸ்கெட்யூல், முன்னாடி பின்னாடி கண்ணாடின்னு கூட நகர முடியல அப்படின்னு அழுத்தி எடுத்துட்டாங்க சார், வேலை பின்னி எடுத்துட்டாங்க. லீவு தான் இருந்தாலும் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, கண்ட நேரத்துல கண்ட வேலை பார்க்க சொல்லிட்டாங்க. அப்புறம் பொறுப்பை தட்டி கழிக்க முடியல, வேலையை சுமந்து தானே ஆகணும், செய்து தானே ஆகணும் அப்படின்னு, இந்த பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு குருவி தலையில பனங்காய வச்ச கதை தான் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு. பாரத்தை சுமந்து தான் ஆகணும், பாரத்தை சுமக்க முடியாத குருவி தலையில பனங்காய வச்ச கதை அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதை வெளிக்காட்ட வேண்டிய தருணம். அதற்காகவாவது சில நல்ல விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுதான் ஆகணும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல ஸ்பிளாஷியான கலரு, இந்த டல் அடிக்கிற கலர் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்காது. நல்ல கலர்ஃபுல்லா லீவா இருந்தாலும் ஆஹ் நாங்க வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க அப்படின்னு கடமை இருக்குது, எழுந்திரி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, வேலையை பார்த்தே தான் தீருவேன், நானே பொறுப்புணர்ந்து எல்லா இதையும் செய்வேன், என் கண்ட்ரோல்ல வச்சுப்பேன், இதை இப்படிதான் அப்படிதான் நான் அலைன் பண்ணிடுவேன், நானே சிரமப்பட்டு செஞ்சுக்கிறேன், நீங்க கை கொடுத்து தூக்கி விட்டீங்கிறது வேண்டாம் அப்படின்னு நானே தானே தன் பேச்சு, தன் சொல், தன் செயல், தன் சிந்தனை, தன் புத்தின்னு இயங்க வேண்டிய அமைப்பு, வெற்றி தோல்விக்கு நானே காரணம் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கு. ஆமா சார், ரொம்ப பாரமா இருக்கு, கொஞ்சம் நானே தான் எல்லாம் பண்ணுமா, இருந்த இடத்துலயே முடிச்சிடலாமே அப்படின்னா வீண் செலவு, வெட்டி செலவு அப்படிங்கிறது உங்க தலையில கொண்டு வந்து போட்டுருவாங்க. கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு தான் பார்க்கணும். விற்கிறவனுக்கு ஒரு கண்ணுன்னா வாங்குறவனுக்கு நூறு கண்ணு சிம்மராசி நேயர்களே. அப்புறம் உங்ககிட்ட தப்பான கணக்கு சொல்றது, கொஞ்சம் பில்லு ஜாஸ்தி போட்டு அமௌண்ட் கேட்கறது, இந்த பூ, பால், புடவை, இது மாதிரி தினம் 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 அன்றாடம் வருமானத்தை ஈட்டுபவர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் பில்லு ஜாஸ்தி சொல்லும்போது ஒரு சின்ன கோபம் வரும். சாமி இன்னைக்கு டிமாண்டுங்க, ஓ என்ன இன்னைக்கு என்ன டிமாண்டு இன்னைக்கு மட்டும் அப்படின்னு கொஞ்சம் பில் ஜாஸ்தி போட வேண்டிய நிலை உங்களுக்காக இருக்கும். அதுல ஒரு வாத விவாதங்கள், நெகோசியேஷன், நெகோசியேஷன் என்ன சொன்னு நெகோசியேஷன். அப்போ பேரம் பேசுறது ஆட்டோக்காரங்கள்ட்டையோ தக்காளிக்காரங்கள்ட்டையோ காய்கறிக்காரங்கள்ட்டையோ இல்லை ஒரு வண்டிக்காரங்கள்ட்டையோ அந்த ஓலா உபேர் ரைட்லலாம் எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா நூறுரூவாங்கிறப்ப எதுக்கியா எக்ஸ்ட்ரா, அவன் தான் உனக்கு ஒரு பில் அமௌண்ட் போட்டு கொடுத்துருக்கான்ல, என்ன இப்ப இல்லாம காசு எக்ஸ்ட்ரா கேட்பீங்க அப்படின்னு. இந்த extra payment, extra number, extra காசு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு பாரம் தர வேண்டிய.
அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை அப்படின்னா அன்புக்குரிய துணை கிட்டு ஏகோபித்தா அது கண் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய துணைன்னு வந்துட்டா அவங்க மட்டுமே மெய். அவங்க சொல்றதை நம்பிதான் ஆகணும். அது பொய்யா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி பாருங்க. அன்புங்கிறது அங்கதான் ததும்பி நிற்கும். கை இணைந்த கைகள், கை கொடுக்கும் கை, ஆஹ் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். முக்கியமான முடிவெடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு அது ரொம்ப இன்னைக்கு அதற்கான ரொம்ப பெரிய சான்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும், உங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும். உறவை பொறுத்தவரையிலும் சின்ன மனக்கசப்பு, இவங்க போய் சொல்லிட்டாங்க, இவங்க நம்மகிட்ட உண்மையை மறைச்சிட்டாங்க, இவங்க சொல்லாம போயிட்டாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அதிருப்தி அப்படிங்கிறதுக்கு அதுக்கு கேது பகவான் உங்களுக்கு அந்த அதிருப்தியை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். இதுல இருந்தெல்லாம் வெளியில இருக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக வந்து உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், மறப்போம், மன்னிப்போம், வாழ்வளிப்போம், ஆதரிப்போம். வாழ்க்கை கொஞ்ச காலம் சிரித்து பேசுவோம், சந்தோஷமா பேசுவோம், அரவணைப்போம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. வேலை சார் லீவு தான், ஆனா வேலை தலைக்கு மேல அப்படின்னு திடீர் பயணம், திடீர் அலைச்சல், திடீர் வேலை அப்படிங்கிறதெல்லாம் திடீர் திடீர்னு வருதான், திடீர் திடீர்னு உருளுதான் அப்படின்னு திருதிப்புன்னு கேட்டா எப்படி அப்படின்னு சரி செஞ்சிருவோம் அப்படின்னு குனிஞ்சு நிமிந்து வளைஞ்சு நெளிஞ்சு அங்கேயும் இங்கேயும் ஓடி சச்ச ஸ்மால் வேர்ல்டு அப்படின்னு உங்க வண்டிக்கு வாய் இருந்தாலும் உங்களுடைய கால்களுக்கு வாய் இருந்தாலும் கண்டிப்பா சொல்லியே அழுதுரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது. ஜாயிண்ட்ல வலிகள், கழுத்து பகுதி வலி பகுதிகளில் வலிகள், முதுகு தண்டோட பகுதிகளில் வலிகள், கொஞ்சம் ஃபிளாட் சர்ஃபேஸ்ல தூங்கலாமா, கொஞ்சம் நேராக படுத்து தூங்கலாமா, கொஞ்சம் தூக்கம் டிஸ்டர்ப் ஆக வேண்டிய தருணம்னு இருக்கே, அப்புறம் வேலைன்னு வந்துருச்சு இல்லை, அப்புறம் அதை பார்த்து தானே ஆகணும், கடமை இருக்கு இல்லை, அப்புறம் முடிச்சு தானே ஆகணும், நீங்க தானே ஒத்துக்கிட்டீங்க, ஆமா ஆமா நான் தான் ஒத்துக்கிட்டேன், என்ன பண்றது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வந்து பக்கத்துல தான் போயிட்டு வந்துடுறேன், இந்த இங்கே தான் போயிட்டு வந்துடுறேன், பக்கத்து தெரு தான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கொஞ்ச நேரம் எனக்கொசரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு, இந்த எனக்கொசரம் வெயிட் பண்ணுங்க, அங்கேயே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன், ஆன் the வே அப்படின்னு, எங்கேயும் போயிடாதீங்க, அப்புறம் பில்லு போயிடும், என்னதான் இருந்தாலும் வர்றேன்னு சொல்லியாச்சு, அதே மாதிரி வர்றாங்கன்னு சொல்லியாச்சு, அதற்கு தகுந்த மாதிரி காத்திருந்து கொஞ்சம் வேக வேகமா அவசர அவசரமா கிட்டத்துல தான் தூரத்துல தான் அப்படின்னு போயிட்டு வர வேண்டிய தருணங்கள், அலைச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்படும். நல்ல புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், விருந்தோம்பல், வரவர்களை வாங்க வாங்கன்னு வரவேற்கிறது, அவங்களுக்காக ஒரு டம்ளர் ஒரு ஜூஸ் இல்லை டெட்ரா பேக் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஜூஸ் வாங்கி கொடுக்கறது, ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது மனசுல இருக்கும். இப்படி கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக வந்து தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, ஆலய தரிசனங்கள், கோவில் வழிபாடுகள், மந்திர உபாசனைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். நீங்க மனசுல ஆசைப்பட்டது நிறைவேறும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை பிள்ளைகள்கிட்ட கண்டிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இதை எடுக்கக்கூடாது, இதுக்கு மேல இதை போகக்கூடாது, இதுக்கு மேல இதை வைக்கக்கூடாது, இதுக்கு மேல இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் செல்லம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்கெல்லாம் ரொம்ப ஒரு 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 வில்லங்கமான ஒரு நிலைக்கு போயிடுவாங்க, கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எங்க எங்க கண்டிக்கணுமோ அங்க கண்டி கண்டிக்கணும், எங்க செல்லம் கொடுக்கணுமோ அங்க செல்லம் கொடுக்கணும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் அப்படிங்கிறது அளவோடவே தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கணும். அதே மாதிரி கண்ணாடி பொருட்கள் கையாளும் போது மிகுந்த கவனம்ங்கிறது வேணும். நம்மிடம் வேலை செய்பவர்கள், நம்மிடம் வருபவர்கள், நம்ம யார் யாரெல்லாம் நமக்காக வேலை செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு தனுசு ராசி நேயர்கள் கற்றுக்கணும். அதே மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களுக்கான விரயம் அப்படிங்கிறது இருக்கும். பிரயாணங்களுக்கான ஏற்பாடு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு சமச்சீரான அளவு அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுறதும், ஷெல்ஃப் லைஃபை ரீப்ளேஸ் பண்ணுறதும், ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதும் சிறப்பானது ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை இந்த man hours planning, budgeting, costing, estimation. ஆமாம் சார், எல்லாம் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல சார், எல்லாம் அதுவே போகுது சார், அதுவே நடக்குது சார், அதுவே செலவாகுது சார் அப்படின்னு இந்த செலவெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் நல்ல செலவு அப்படிங்கிறத மகர ராசி நேயர்கள் புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. ஒரு முயற்சிக்கு அப்புறமேல் காரியங்கள் எல்லாம் கிடுகிடுன்னு நடந்துரும். ஃபர்ஸ்ட் அட்டம் அப்படிங்கிறது பார்க்கலாம், வைக்கலாம், எடுக்கலாம்னு ஒரு பிடிப்பு இல்லாமலே பேசுவாங்க. சார் பிடிப்பு இல்லாமல் பேசிட்டீங்கன்னா எப்படி, கொஞ்சம் பிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு, கொஞ்சம் நீங்க பார்த்து செய்யுங்க அப்படின்னு ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டேஷன் அந்த ரெக்கமெண்டேஷனை தொட வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதருடைய ரெக்கமெண்டேஷன், பெரிய மனிதருடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் மனதிற்கு மென்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த அயன் பண்ணாத சொக்கா, அதான் வீட்டில் தானே இருக்கும், ரெஸ்ட்டு தானே, டிஷர்ட் தானே, கிளைண்ட் மீட்டிங்லாம் இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு அயன் பண்ணிட்டு நார்மலாக இருப்போம் அப்படின்னு இந்த வஸ்திரத்தை மடிச்சு வச்சு ஓரமாக வச்சு எடுத்து வைக்கிறதுக்குள்ளவே போதும் போதும்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு வஸ்திரத்தை பற்றின ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். கேஷுவல்ஸாக போங்க, கேஷுவலாகவே போங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை போய் குறுக்கு வழிகள் வேண்டாம். அதே மாதிரி யாராவது ஏதாவது பேராசெல்லாம் காட்டினாங்கன்னா, ஐயா எனக்கு தெரியும், கிடைச்சது போதும், நான் ரொம்ப பேராசெல்லாம் பண்ணல, டீவியேஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு இந்த டீவியேஷன் அப்படிங்கிறது வேண்டாம். அதே மாதிரி டேக் டைவர்ஷன் இருந்ததுன்னா கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு சுற்றி சுற்றி தான் போறாப்புல இருக்கும். ஒரு கூட்ட நெரிசல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல காத்திருக்க வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். அங்கே அவங்க நீல கலர் சொக்கா போட்டிருந்தாங்கன்னா சனி பகவான் தான் நிற்கிறாருன்னு நீங்களே மனசுல நினச்சிக்கோங்க. அதே மாதிரி வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், உங்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுதுங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. குடும்ப உறவுகளிடையே கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிகள், கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சூழ வேண்டிய தருணங்கள் ஜாஸ்தி இருந்துகிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை உங்களை பத்தி நீங்களே அதை நினச்சிக்காதீங்க. பரவாயில்லைங்க, இருக்கட்டுங்க, போகட்டும், போறது போகட்டும், வாரது வரட்டும் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அது எப்படி இது எப்படின்னு நியாயம் கேட்டீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். கும்பராசி நேயர்களே யார்கிட்டையும் நியாயம் பேசாதீங்க. கண்ணகியோ திரௌபதியோ கேட்ட நியாயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் விட கிடைக்கல. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, வெண்மை நிற உணவுப் பொருள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, நல்ல சுகமான பிரயாணம். மாப்பிள்ளை வீட்டு விருந்துன்னா பாத்துக்கங்களேன், அப்போ மச்சான் வீட்டு அழைப்பு அப்படின்னா பாத்துக்கங்களேன், தலவாழ இலை போட்டு ஆகா நினைச்சு பார்க்கலையே அப்படின்னு திடீர் சிறப்பான ஒரு விருந்து அப்படிங்கிறதுலாம் இருந்துட்டு இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்து, மனம் மகிழக்கூடிய தருணங்கள், இயல் இசை நாடகம், நல்ல திரைப்பட காட்சிகள், உறவுகளிடையே உன்னதம், உறவுகளோட சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். குழந்தைகள் விதத்துல நிறைய சந்தோஷம், ஆனந்தம், வாழ்த்துக்கள் வந்த வண்ணம், வாழ்த்துக்கள் சொன்ன வண்ணம் அப்படிங்கலாம் இருக்கும். பிரிவோம் சந்திப்போங்கிற பிரிவு உபச்சார விடை மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.